அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன செய்தியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு மதுபான கொள்கை வழக்கில் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் ஏற்கனவே அந்த கட்சியை சேர்ந்த மணிஷ் சிசோடியா, அதே மாதிரி சத்யேந்தர் ஜெயின் இவங்கெல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இவரை கைது செய்வதற்காக பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டும் அவர் மீது விசாரணைக்கு அவர் ஆஜராகலை அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த நிலையில மார்ச் இருபத்தி ஓராம் தேதி இவர் வந்து கைது செய்யப்பட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால். அவருடைய கைது அப்படிங்கிறது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. ஏன்னா இதற்கு முன்பு ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதல்வராக இருக்கக்கூடியவர், அவரும் கைது செய்யப்பட்டார். அதற்கப்புறம் டெல்லி முதல்வர் கைது செய்யப்பட்டார். இப்போ இப்படி போய் தொடர்ச்சியான மாநில முதல்வர்களுடைய கைது என்பது பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கு, அமலாக்கத்துறை பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை எல்லா தரப்புல இருந்தும் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு பிரச்சாரத்தை தடுக்கும் விதமாக இது மாதிரியான செயல்களில் அமலாக்கத்துறை ஈடுபடுதுங்கிற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுச்சு. தொடர்ச்சியா ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்புல இருந்து நீதிமன்றங்களை அணுகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வியாழக்கிழமை அமலாக்கத்துறை வந்து இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை உச்சநீதிமன்றத்தை தாக்கல் பண்ணாங்க. அந்த பெட்டிஷனில் அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறதுக்காக ஜாமீன் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு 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 உகந்தது கிடையாது. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறதுக்காக ஒருத்தருக்கு ஜாமீன் கொடுக்கறது அப்படிங்கிறது தவறான முன்னுதாரணமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை தங்களுடைய வாதங்களை வச்சாங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகள், இப்போ விவசாயி வந்து ஒரு ஜாமீன் கேட்குறாரு விவசாய வேலைகளுக்காக அப்படின்னு ஜாமீன் கொடுக்கறதும், அதே மாதிரி அரசியல்வாதிக்கு இப்படி கொடுக்கறதும் இப்படி ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறிடும் அப்படிங்கிற வாதங்களை அமலாக்கத்துறை தரப்புலேருந்து வச்சுருந்தாங்க. இந்த வாதங்கள்லாம் கேட்ட நீதிபதிகள், நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, அதே மாதிரி தீபேங்கர் தத்தா, இவங்க ரெண்டு பேரும் இப்போ இந்த உத்தரவை கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, இன்னும் இப்போ குஜராத் தேர்தல் வந்து மே ஏழாம் தேதி நடந்து முடிஞ்சிச்சு. இன்னும் பஞ்சாப் தேர்தலும் அதே மாதிரி தில்லி தேர்தலும் இருக்குது. தில்லி பஞ்சாப் வந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்த இரண்டு மாநில தேர்தலில் ஆம் ஆத்மியினுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த பாஜகவிற்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியாக அந்த கூட்டணிக்குள்ள வந்து ஆம் ஆத்மி வந்ததிலிருந்து பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கெஜ்ரிவால் ஜூன் ஒன்று வரை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த இரண்டு மாநில பிரச்சாரங்களிலும் கெஜ்ரிவால் ஈடுபட போகிறார் அப்படிங்கிறதே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. சிறைகளில் ஒரு அரசியல்வாதி சிறையில் அடைக்கப்பட்டால் அவர்களுக்கு ஜாமீன் கோருவதற்கான ஒரு வழிவகையை இந்த தீர்ப்பு என்பது கொடுத்திருக்குது. அதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பு என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வா அமலாக்கத்துறையினுடைய வாதங்களை கேட்ட நீதிபதிகளும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய வாதங்களை பின்னாடி வைங்க, இப்போ நாங்கள் வந்து ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா ஏற்கனவே இதனுடைய ஏற்கனவே தங்களுடைய கட்சி தலைவர்களான இரண்டாம் கட்ட தலைவர்களான மணிஷ் சிசோடியா, அதே மாதிரி சத்யேந்திர ஜெயின் இவங்கெல்லாம் ஆல்ரெடி ஜெயிலில் இருக்கிறாங்க. அதெல்லாம் தொடர்ந்து தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அவர் இந்த மூன்று தலைவர்கள் சிறையில் இருக்கிறது அப்படிங்கிறது ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒருவித சங்கடத்தை கொடுத்துருந்துச்சு. அந்த கட்சியினர் மத்தியில் தேர்தல் வேலைகளிலும் ஒரு உற்சாகமின்மை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில திரு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியில வர இருக்கிறாரு. ஜூன் ஒன்று வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. இது நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி பஞ்சாப் ஆகட்டும் டெல்லி ஆகட்டும் இந்த தேர்தல்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் பாஜகவிற்கு ஒரு வித கலக்கத்தை கொடுத்துருக்கும். அதே சமயம் India கூட்டணி தலைவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சமிக்கையை கொடுத்துருக்குது. நல்ல உற்சாகத்தோடு அவர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. மூன்று கட்ட தேர்தல் இதுவரைக்கும் முடிஞ்சிருக்கு. இந்த மூன்று கட்ட தேர்தல்களையும் India கூட்டணிக்கு கணிசமான இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல கெஜ்ரிவாலினுடைய இந்த வருகை அப்படிங்கிறது வந்து இன்னும் India கூட்டணிக்கு பலம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இன்னும் நான்கு கட்ட தேர்தல் என்பது இருக்கு. ஜூன் ஒன்று வரைக்கும் தேர்தல், அந்த பஞ்சாப் தேர்தல் வரைக்கும் கெஜ்ரிவாலினுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன் கிரவுண்டில் ஒரு நல்ல இம்பாக்டை கொடுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு அப்படிங்கிறது நீதித்துறை வரலாற்றிலுமே கவனிக்கத்தக்க ஒன்றாக மாறி இருக்கு. இந்த தீர்ப்பை வந்து India கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், மம்தா பானர்ஜி ஆகட்டும், இப்படி பல தலைவர்களும் வரவேற்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக தரப்புல இது முன்பே சொன்ன மாதிரி ஒரு வித கலக்கத்தை கொடுத்துருக்குது. தேர்தல் களம் என்பது பல சூடு பிடிக்கக்கூடிய பல செய்திகளை தாங்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய காலத்துல இன்னும் தேர்தல் களம் சூடு பிடிக்கும் அப்படிங்கிறதா நமக்கு இந்த செய்தியின் மூலம் தெரிய வந்திருக்கு. திரும்பவும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.